யாராவது உயர்ந்தா நாமும் சந்தோஷப்படுறதுக்கு பதிலா மனசுக்குள்ள ஒரு சின்ன எரிச்சல் வருதா? அவன் மட்டும் ஏன் முன்னேறணும் ஆண்டு உள்ளுக்குள்ள எண்ணம் ஓடுதா? அப்படின்னா இந்த குறள் உங்களுக்கு பெரிய எச்சரிக்கை. இன்று நாம் பார்க்கும் kural நூற்று அறுபத்து ஏழு, அவ்வித் தழுக்கா றுடையானைச் செய்யவள் தவ்வையைக் காட்டிவிடும். திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் இக்குறளில் சொல்லுவது, யாராவது முன்னேறுறதை பார்த்து மனசு சுருங்கினா அந்த மனநிலை நம்ம வாழ்க்கையிலிருந்து நல்லதையெல்லாம் தள்ளிவிடும். பொறாமை வளர்ந்தா வளமும் வளர்ச்சி வாய்ப்பும் நம்மிடமிருந்து தானாகவே விலகும். சந்தோஷப்பட கற்றுக்கிட்டாதான் வாழ்க்கை செழிக்கும். சாலமன் பாப்பையா உரை. பிறர் உயர்வு கண்டு பொறாமைப்படுபவனை பார்க்கும் திருமகள் வெறுப்பு கொண்டு தன் அக்காள் மூதேவிக்கு அவனை அடையாளம் காட்டிவிட்டு விலகிப் போய்விடுவாள். சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில் சாலமன் பாப்பையா கூறுவது, பிறர் உயர்வு கண்டு பொறாமைப்படுபவனை பார்க்கும்போது செல்வத்தின் தெய்வமான திருமகள் வெறுப்படைந்து தன் அக்காள் மூதேவிக்கு அவனை சுட்டிக் காட்டிவிட்டு அவனை விட்டே விலகிப் போய்விடுவாள். அதாவது, பொறாமை உள்ள இடத்தில் செல்வமும் நிம்மதியும் நிலைக்காது. யாராவது முன்னேறும்போது நீங்க மனசார சந்தோஷப்பட முயற்சி பண்றீங்களா? கமெண்ட்ல முயற்சி பண்றேன் அல்லது மாறிக்கிட்டு இருக்கேன் அன்னு சொல்லுங்க. இந்த குறள் மனச தொட்டிருந்தா லைக் பண்ணுங்க. பொறாமையிலிருந்து விடுபட நினைக்கிற ஒருவருக்கு ஷேர் பண்ணுங்க. இப்படி பயனுள்ள குறள்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தினமும் ஒரு Thirukkural, மனசுக்கு ஒரு மருந்து.